தள்ளாத, வர வர இரு, உக்காரு இரு, அங்கதான் அங்கதான் உட்காரு. பாப்பா அந்த கொம்பு எடு பாப்பா. இரு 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 வர, தண்ணி கொதிக்குது. ஓ எடுக்கிற இரு. உனி நிறைய ஆயிடுச்சு பாருங்க. இந்த இந்த தோட்டத்தில் விட்டு விட்டு தெரு நாய் பூரா உனியும் டாக்டருங்க மருந்தே போடாதீங்க, முடியெல்லாம் கொட்டிடும், என் கையிலே எடுங்கங்கிறாங்க. சுடு தண்ணி வச்சு எடுக்க சொல்லியிருக்காங்க. பாருங்க, கப்பு நிறைய சுடு தண்ணி வச்சு எடுத்துட்டு வந்திருக்கேன். ஏகப்பட்ட உனி. இப்போ என்ன பிரச்சனை உனக்கு? என்ன வேணும்? எடுக்கூடாதா? உனி எடுக்கக்கூடாதோ? ம் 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 குத்து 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 குத்து. உனி பாரு, மருந்து போட்டால் முடியெல்லாம் கொட்டி ஒரு மாதிரி ஆகிடும், நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு பொறுக்குங்கிறாங்க. பயங்கர உனியாயிடுச்சு. அங்கே விட சொல்லி தான் இப்போ கூட அங்கே தான் அவுத்து விட சொல்லுது. வெயில் தாங்கலை. இங்கே பா.
பாத்தி இது ஸ்நாக்ஸ், ரேயானோட ஸ்நாக்ஸ்.
ம் இந்தா இந்தா.
அது காலி பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான். ரேயான் ஸ்நாக்ஸ் அவ்வளோதான்.
அவர் என்ன ஒரே செகண்டில் காலி பண்ணிடுவார் பாருங்க. என்ன அட்டகாசம். உனி எடுக்கக்கூடாதான். நிறைய உனி, அளவுக்கு கடந்த உனி. ஐயோ நல்லா பத்து பாஞ்சா இருக்குது ஒவ்வொரு இடத்துலையும். டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போனால் அவங்க மருந்தே போடாதீங்க, போட்டிங்கன்னா மு முடியெல்லாம் கொட்டி ஒரு மாதிரி ஆகிடுங்கிறாங்க. நான் என்ன தான் படுத்தோம். தெரு நாய் நிறைய இருக்குது இங்கே. இத்தனை நாள் உனிங்கிறதே இல்லாத இருக்குது. தோட்டத்தில் விட்டு தான் இவ்வளோ பிரச்சனை வந்து. இங்கே வாங்க, இந்தா நல்லா சாப்பிட்றதுக்கு தான் வேணும் பொழுதுனிக்கும். வா சாப்பிட்டு போ. அது ரெண்டு மூணு நாளைக்கு வாங்கிட்டு வந்து வச்சாங்க, அது ஒரே நாள் போயிட்டு.
ஓ, வீடே வச்சுட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
பாருங்க எவ்வளோ உனி பார்த்தீங்களா? உனி எடுக்கக்கூடாதான். சுடு தண்ணி கொதிக்க வச்சு ஒரு மக்கு எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். நெருப்பு வச்சு போட சொன்னாங்க. நாம் எந்த நெருப்பு வைக்கிறது சொல்லுங்க. சுடு தண்ணி வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். சரி குளிக்க போகிறோம், டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் பொறுக்கிடலாம் அப்படின்னா ரெண்டு நாளாக வெளியே அவுத்தே விட்றதில்ல, அங்கே தோட்டத்துக்கே விட்றதில்ல. உள்ளே கொண்டு போய் விட்டா வெயிலில் அந்த இடத்துல மாமரத்துக்கு நிழல்ல படுத்துக்கும். அதே என்னடான்னா தெருவில் இருந்த உனியெல்லாம் வந்துச்சு. வீட்டுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் உனிங்கிற வாசனையே இல்லாத இவ்வளோ பெரிய நாய் வளர்த்துற வரைக்கும் என் செல்லம் இவ்வளோ பெருசாக ஆகிற வரைக்கும் ஒரு உனி இல்லாத இருந்தது. இப்போ அளவு கடந்த உனி ஆயிடுச்சு. சாப்பிட்றதெல்லாம் அதுக்கே சரியாக போயிடுது, இழைச்சே போச்சு. தண்ணி கொதிக்குது, வாய் வச்சுன்னா அவ்வளோதான். சுடுதே சுடுது, சுட்டும் சுடுட்டும். எல்லாமே தெரியும் பாருங்க, பேசுறது அத்தனையுமே தெரியும். தண்ணி சூடாக இருக்குதுன்னா வாய் வைக்கல பாருங்க, சூடாக இருக்குது. தண்ணி சுடுதா? ஆ மூஞ்சி பாரு, மூஞ்சில் எவ்வளோ இருப்பார். அடுத்தாடு கொஞ்ச நேரம் பேசுற கடை கடைன்னு கொஞ்சம் எடுத்துட்டு போய் குளிக்கிற மணி ஆயிடுச்சு. அம்மாடியே அந்த தங்க பொண்ணை அடிச்சிருவேன் அடிச்சிருவேன். கொம்பை தண்ணி தள்ளி விட்றாத, திரும்ப சுடு தண்ணி வைக்கணும்.
ஓ நிறைய இருக்குது. இரு, ஒன்று வச்சனா தான் பலார்னு ஒன்று வச்சனா சரியா போயிடும். பெருசு பெருசு நீ எடுக்கக்கூடாது. சரி பார்த்துக்கோ, நான் மொல்ல எடுக்கிற, வலிக்காத எடுக்கிற. அம்முக்கு வலிக்காத எடுக்குதா? ஆ சரி, வலிக்காத வலிக்காத எடுக்கிறா. நீ அப்படியே படுத்துக்கோ. குட்டு போய் இன்னைக்கு எடுத்தா நாளைக்கு குளிக்க வச்சிடலாம். இன்னைக்கு வேலை எடுக்க முடியாது, அவ்வளோ உணி இல்லை. இங்கே வா, படு படு. படுத்தாதான் எடுக்க முடியும், இல்லைன்னா எடுக்க முடியாது. நீ கீழே படுக்கலைன்னா எடுக்கவே முடியாது. அவ்வளோ இருக்குது, அளவு கடந்து இருக்குது. இவ்வளோ ஒரு ஒரு வாரத்தில் இவ்வளோ உணி ஏறிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சால் விட்டே இருக்க மாட்டாங்க. பாருங்க எவ்வளோ உணி, அளவு கடந்த உணி. அம்மா என்னம்மா இல்லைம்மா.
அத்தை வந்து போங்க. அத்தை
சரி சரி சரி, அப்படிதான் படு படு படு, அப்படியே படுத்துக்கோ, அப்படியே படுத்துக்கோ. ஐயோ
அப்பத்தா வாங்க, அப்பத்தா அப்பத்தா வாங்க.
அடிச்சிருவேன் அடிச்சிருவேன்.
சரி, காட்டு.
எவ்வளோ இருக்குது, அப்படியே கொத்து கொத்தா இருக்குது. அது முடிக்குள்ளே முடி இது பண்ணி எடுக்கணும், இல்லைன்னா வலிக்கும். அது விட மாட்டேங்குதுங்களே, இப்படி ஆடுதே, நான் என்ன பண்ணிட்டோம் பாருங்க. நல்லா நிறைய இருக்குது, முடி நிறையா இருக்கனால உள்ளே அப்படி முடி விரித்து எடுக்கணும். எடுத்தால் தான் ஒன்று ரெண்டு நம்ம மேலேயும் வந்துடும். வீட்டுக்குள்ளே போனோம்னா வந்துடும். எடுக்கக்கூடாதா? எடுக்கக்கூடாதா? இல்லையா? சரி வாய் மூடு வாய். பாருங்க பெருசு பெருசாக இருக்கு. வா, எல்லாம் குண்டு குண்டாக இருக்குது, சின்னதாக கூட இல்லை. அது முடிக்குள்ளே போய் எடுக்கணும், விட மாட்டேங்குதே.